அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பாட்டு வரோம். தினமும் 30 கேள்விகளாக. இன்று பார்த்திங்கன்னா 30வது நாளில் ஒரு 30 கேள்விகள், அதாவது இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 900 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதே மாதிரி எப்பவும் போல் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் 30க்கு எவ்வளவு எடுக்கிறீங்கிறது இதை டெய்லி வந்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. இடையில வந்து தமிழ் 6th to 12th வரைக்கும் இந்த சொல்லும் பொருளும் எது வேணாலும் இப்போ கேட்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் அதையும் பார்த்துட்டே வாங்க. முதல் கேள்வி பாருங்கள், எதிர் சொற்களை பொருத்துக. அணுகுன்னா என்ன? ஐயம், ஊக்கம், உண்மை. அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். அணுகு அப்படின்னா என்னது? விலகு. ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. பொருந்தா சொல்லை கண்டறி. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்தெழுதுக. ஆப்ஷனில் பாருங்கள், இந்த பிஞ்சு வகையில் பொருந்தாதது என்ன? இதில் பிஞ்சு வகையில் என்ன சொல்லுவோம்? இது மாவடு, தென்னங்குரும்பை, நெல்லை கருக்கல்னு சொல்லுவோம். கொப்புங்கிறது பார்த்திங்கன்னா மரக்கிளையை குறிக்கும். அப்போது இதுதான் வந்து உங்களுக்கு பொருந்தாத ஒன்று, மரக்கிளை. இதுதான் வந்து பிஞ்சு வகைகளில் பொருந்தாத ஒன்று. பொருந்தா மரபுத்தொடரை கண்டறிக. ஆப்ஷனில் பாருங்கள், இதில் பொருந்தாத மரபுத்தொடர் என்ன? ஆப்ஷனில் இதை வந்து பார்த்திங்கன்னா அள்ளி வைத்தல் என்பது பொருந்தாதது. இப்போ இது அள்ளி இறைத்தல் பார்த்திங்கன்னா அவன் பணத்தை அள்ளி இறைக்கிறான், எந்த பிரச்சனையினாலும் ஆறப்போடு, கனவு காணாத, அதாவது மனக்கோட்டை கட்டாதைன்னு சொல்லுவோம். இதில் தள்ளி வைத்தல் என்பது பொருந்தாத மரபு தொடராகும். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. அப்படி பாருங்க, இதில் எது எது வராது? இது வராது, இது வராது. மற்ற இரண்டில் எது வருங்கிறத பாருங்க. ஆப்ஷனில் நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன் என்பது உங்களுக்கு இதுதான் வந்து சரியான ஒன்று. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன், இதுதான் வந்து ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. இதில் இச்சு வரல, இதில் இச்சு வரல, இதில் இப்பு வரல, பியில், அதனால் அதெல்லாம் தவறு. முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்? முறி, குருத்து, கொழுந்தாடை, இது கரும்பின் எந்த பகுதியை நம்ம கொழுந்தாடைன்னு சொல்லுவோன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா முறி, குருத்து, கொழுந்தாடை இதெல்லாம் வந்து தாவரத்தின் நுனிப்பகுதியை குறிக்கும். கரும்பின் நுனியும் தான் நம்ம கொழுந்தாடை என்று அழைப்போம். அழகு என்னும் சொல்லை அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் என்ன? இதில் அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள் கவின், வனப்பு. கவின்னால் அழகு, அழகு, வனப்புன்னாலு அழகு. அகரவரிசையில் சொற்களை நிரல் படுத்துக. தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. இதில் சரியான ஒன்று எது? இதில் உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி காங்கா, சா, ஞா, டா, நா இதை வந்து ஞாபகம் வந்தாவே இதை நம்ம எழுதிடலாம். அப்போ தாவரிசை எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் வரும். இதில் சரியான ஒன்று தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை என்பது சரியான அகரவரிசை. சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. எழுத்து வழக்கு. மானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன. இதில் சரியான எழுத்து வழக்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். இதில் மானம் மானம்னு வருது. வானம் பார்த்த பூமியில் பயறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. படுகின்றது வராது, படுகின்றன என்பது சரியான எழுத்து வழக்கு அமைந்த தொடர். அடுத்த ஒன்று, சரியான தொடரை தேர்வு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. இதில் சரியான தொடர் எது? இதில் வந்து பார்த்திங்கன்னா வலப்புறம், வலப்புறம், வயல்கள். இதில் வந்து சரியான ஒன்று பார்த்திங்கன்னா ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. காணல் நீர் எனும் உவமை தரும் பொருள் எதுவென கண்டறிக. காணல் நீர்னா என்ன சொல்லுவோம்? இருக்கு ஆனால் இல்லை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்குவோம். இதில் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது என்பதுதான் காணல் நீர் எனும் உவமை தரும் பொருளாகும். சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. கன்வேயர் பெல்ட். இதனுடைய சரியான தமிழ் சொல்லாக்கம் என்ன? கன்வேயர் பெல்ட். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஊர்திப்பட்டை என்பது சரியான ஒன்று. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. இதற்கு சரியான எதிர்ச்சொல் என்ன? சாரி, 12வது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுது. ஊர்தல் அப்படின்னா அதனுடைய சரியான எதிர்ச்சொல் ஆப்ஷனில் பார்த்துருப்பீங்க. அறிவு, அறிவற்ற என்பது சரியான எதிர்ச்சொல். நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது. அதாவது நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு நீ நடக்க போகிறத சொல்கிறதுனால வயிறு வலிக்கும். அதற்கு சரியான விடை என்னன்னு பாருங்க. உருவது கூறல் விடை. நீ வரப்போது உருவது கூறல் விடையாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது, உட்கொண்டது, உட்கொள்கின்றன, உட்கொள்கின்றது. இதில் என்ன வரும்? உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன என்பது சரியான ஒன்று. அடுத்தது கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? நம்ம ஓர்னாவே என்னதுக்கு வரும்னு பார்த்தோம், உயிரெழுத்து. இது ஒவ்வொரு தடவையும் ஞாபகம் வச்சுங்க, உயிரெழுத்து. இதில் சரியான ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு மரம் தெரிகிறது, ஓர் மரம் தெரிகிறது. இதில் சரியான ஒன்று பாருங்க, ஒரு மரம் தெரிகிறது என்பது சரியான விடையாகும். அடுத்தது சேர்த்தெழுதல். புளி கூட்டல் சோறு. நம்ம டக்குன்னு என்ன சொல்லுவோம், புளியஞ்சோறு தான் ஆன்சர்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா புளி கூட்டல் சோறு, இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா புளிஞ்சோறு என்பது தான் சரியான விடை. அடுத்தது பாருங்க, பிரித்தெழுதுக. புளியங்கன்று. புளியங்கன்று இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? ஆப்ஷனில் பாருங்க, புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று என்பது தான் பிரித்தெழுதுகளை. புளியங்கன்றுக்கு புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று என்பது சரியான ஒன்று. உழவன் எதிர்பாலுக்கு உரிய சொல் என்ன? ஆப்ஷனில் பாருங்க, உழவன் என்ன வரும்? கண்டிப்பாக உழவன்னா உளத்தி என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன, உதிர்ந்தது, உதிர்கின்றது, உதிர்கிறது. இதற்கு சரியானது என்ன வரும் உங்களுக்கு? நெற்கதிர்களிலிருந்து நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன என்பதுதான் ஒருமை பன்மை நீக்கப்பட்ட தொடர். கூற்று காரணம். வேங்கை என்பது பொதுமொழி. இப்போ நம்ம தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழின்னு 10th இயல் 1ல் பார்த்துருப்போம். தனி, தொடர், பொதுமொழி.
அதில் வேங்கை என்பது பொதுமொழியாகும். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி எனப்படும். இதற்கு கண்டிப்பாக என்ன வரும்? கூற்று சரி, காரணம் சரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேங்கை அப்படின்னு விலங்கை குறிக்கும். அதே மாதிரி வேங்கை மரம் அப்படின்னு சொல்லுவோம். இதவே பார்த்திங்கன்னா வேம் கூட்டல் கை என்று வேகின்ற கை, இல்லைன்னா வெந்த கைங்கிற மாதிரி பொருள்படும். அதனால் வேங்கை என்பது பொதுமொழிங்கிறது சரி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பொதுமொழி. ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலகுகள் தம்மை முதலிய எட்டினை பெற்றுள்ளாய், நும்மை, எம்மை. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி வந்து பார்த்திங்கன்னா அம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றுள்ளாய் என்பதுதான் ஆப்ஷன் சி சரியான ஒன்று. லம்சம் இதனுடைய தமிழாக்கம் என்ன? லம்சம். லம்சம் என்பதன் தமிழாக்கம் பார்த்தீங்கன்னா திரட்சி தொகை என்பது சரி. விண்டோஸ் இதனுடைய கலைச்சொல் என்ன? இப்போ விண்டோஸ் 11, 12, 10, மில்லினியம் எடிசன் 98லாம் நம்ம பார்த்துட்டு வருவோம் வெர்சனை. விண்டோஸ் இதனுடைய கலைச்சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலகனி என்பது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறநல்ல செய்யாமை நன்று. இந்த விடைக்கேற்ற வினா என்ன? அறநல்ல செய்யாமை நன்று. அப்போ இதற்கு எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று என்பதுதான் சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஜனப்பிரளயம் இதனுடைய சரியான தமிழ் சொல் என்ன? ஜனப்பிரளயம். இதற்கு ஜனப்பிரளயம் என்பது மக்கள் வெள்ளத்தை குறிப்பதாகும். கந்தம் இதனுடைய பொருள் என்ன? இந்த கந்தம் வந்து அடிக்கடி கேட்கப்பட்டது சொல்லும் பொருளை. கந்தம் என்பது மனத்தை குறிப்பதாகும். மனம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. நடு நாடு. நடுன்னா என்ன, நாடுன்னா என்ன? ஆப்ஷன்ல நடு அப்படிங்கிறது ஊன்று, நாடு என்பது விருப்பத்தை குறிப்பதாகும். சரியான இணையை கண்டறிக. அலை என்பது எதை குறிக்கும்?
ஆப்ஷனில் அலை என்பது தயிர் மற்றும் பிசை என்பதை குறிப்பது அலையாகும். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றி கண்டறி. அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், இதை நம்ம எப்படி எழுத்து வழக்காக மாற்றுவோம்? அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், இதற்கு அவனை அழைத்து கொண்டு வருகிறேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. கடைசி ஒன்று, உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. இதில் முதல் ஆப்ஷன் பாருங்க, ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது, டபுள் கோட்ஸ் வந்திருக்கு என்று தந்தை சொன்னார். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் கோட்ஸ், ஊருக்கு போய் சேர்ந்தது கடிதம் எழுது என்று தந்தை சொன்னார். இதில் டபுள் கோட்ஸில் ஊருக்கு போய் சேர்ந்ததும் கமா கடிதம் எழுது என்று தந்தை சொன்னார். இதில் ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கோட்ஸு கமா அதே மாதிரி சிங்கிள் கோட்டு தான் வருது. ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என்று தந்தை சொன்னார் என்பதுதான் சரியான நிறுத்தற்குறிகள். இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 8th லெசனில் இருக்கும். புக் பேக்கில் அந்த இலக்கணத்தை நல்லா பார்த்துக்குங்க. நிறுத்தற்குறிகள் கண்டிப்பாக நிறுத்தற்குறிகள், அதே மாதிரி தாம், தமது, ஒரு, ஓரு, அல்ல, அன்று, அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதெல்லாம் வந்து அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தோணக்கூடாது. கரெக்டாக நீங்கள் மார்க் எடுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.